Spotlight டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து சீமான் மேலே வந்து எஸ்டி எஸ்டி கமிஷன் வந்து ஒரு வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து இப்போ வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கதா வந்து இப்போ வந்து செய்திகளை பார்க்க முடியுது. சாட்டி தர்மம் வந்து இந்த பாட்டை வந்து உச்சரிக்கிறாரு. சண்டாளன் கருணாநிதினு ஒரு வரியை போட்டு ஒரு பாட்டை இது பண்ணுறாரு. கேட்டால் ஒரு பதினைந்து ஆண்டுக்கு முன்னாடியே இந்த பாட்டு வந்து பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி விளக்கத்தை கொடுக்குறாரு. ஆனால் கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சண்டாளங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறது வந்து தப்பு, அது தவறான சொல், அப்படி ஒரு ஜாதி இருக்கிறது வந்து எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன், அது தவறு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு யூடியூப்பில் வந்து பேசுகிறாரு. இதேமாதிரி சீமான் தான் எடுத்த வந்து இந்த தம்பி ப தம்பி படத்தில் ஒரு பாடலில் வந்து சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்குள்ள அது தவறுன்னு பலர் கண்டிக்கிறாங்க. அப்புறம் அந்த பா அந்த வார்த்தையை வந்து நீக்கிறாங்க. ஆக சண்டாளங்கிற வார்த்தை வந்து இழிசொல், இது வந்து ஒரு தவறான சொல் அப்படிங்கிற விஷயம் வந்து சீமானுக்கும் தெரியும், சாட்டிதரனுக்கும் தெரியும், இங்கே இருக்கிற பலருக்கும் தெரியும். சரி, ஏன் அது இழி சொல்லாக பார்க்கப்படுதுன்னா, பட்டியலின மக்களை வந்து நம்ம எஸ்சின்னு சொல்கிறோம். அது இப்போ வந்து பல பேர் என்ன சொல்கிறாங்க, எஸ்சின்னு சொல்லான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு கொஞ்சம் முன்னாடி சில ஆண்டுகள் முன்னாடி என்ன பண்ணோன்னா ஹர்ஜன் அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அந்த வார்த்தை வந்து அவங்க வந்து இழிவான சொல்லாக கருதப்பட்டு அந்த சொல்லிலேருந்து வந்து அப்புறம் வந்து எஸ்சிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கி எஸ்சிங்கிற வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆக அந்த ம மக்களோட மனசை புண்படுத்தும்படியாக அந்த வார்த்தை இருக்கிற வாசி அதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து பட்டியலின மக்கள் சொல்லக்கூடிய ஒரு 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 கடமை உணர்ச்சி, பொறுப்பு உணர்ச்சி எல்லாருக்குமே இருக்குது. அவங்க மனம் புண்படுறாங்கன்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம விளங்கிக்கிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ஒரு ஒரு யதார்த்தமான ஒன்று. ஆனால் ஒரு இயக்கம் நடத்துகிற ஆட்கள், ஒரு தமிழ் தேசியங்கிற பெரிய விஷயத்தை உலகம் முழுக்க கொண்டு போகிற ஆட்கள், பிரபாகரன் பின்பற்றுற ஆட்கள்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து இதுமாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க செயலாக இருக்குது. கருணாநிதி விமர்சிக்கிறதுக்கு ஆயிரம் வார்த்தைகள் இருக்குது. சொல்லப்போனால் கருணாநிதி அந்த இன்றைக்கி புலையன்னு சொல்லக்கூடிய அல்லது இலிசன்னு சொல்லக்கூடிய அந்த ஒத்த வார்த்தைக்கு உகந்த ஒரு சொல்லு தான் வந்து அந்த சண்டாளங்கிற வார்த்தை. புலையன் கூட கொஞ்சம் மேம்பட்ட ஒரு சொல்லாக வந்து பார்க்க முடியுது. அதை விட கீழ் கீழான சொல் தான் சண்டாளங்கிற வார்த்தை. தமிழகத்தில் இந்த ஆயிரம் ஆண்டு கால வரலாற்றை பார்க்கும்போது சண்டாளங்கிற வார்த்தை வந்து அதோட பொருள் இப்போ எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும். புலையங்கிற வார்த்தை என்ன அந்த மீனிங் தெரியும். கிட்டத்தட்ட அது ஈக்குவலான வார்த்தை தான் சொல்லப்படுது. ஆனாலும் அந்த மக்களுடைய வாழ் வாழ்வியல் அடிப்படை பார்க்கக்குள்ள அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் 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 மேம்பட்டு அது சண்டாள வார்த்தை ரொம்ப ஒரு ரொம்ப இழி சொல்லாக தான் பார்க்கப்படுது. இப்போ வந்து திருநங்கை வந்து ஒம்போதுன்னு ஒரு வார்த்தையை சொல்லி யாராவது ஒரு திட்டக்குள்ள திருநங்கை மனது பாதிக்கப்படும். காது கேட்காத ஒரு ஆளை வந்து அதாவது க கவனக்குறைவாக இருக்க ஆள் இன்னும் செவிடான்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னோம்னா அது அவங்க மனசை வந்து செவிடாக இருக்கிறவங்க மனசை வந்து பாதிக்கப்படும். அது மாதிரி வந்து வேலை செய்வனுக்கு வந்து நொண்டியா நீ முடமா நீ அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம வந்து கேள்வி கேட்கக்குள்ள பக்கத்தில் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க உணவு அவங்களுடைய மனசு வந்து பாதிக்கப்படும். இதுதான் யதார்த்தம். ஆக இந்த விஷயத்தை கூட தெரியாமல் ஒரு தடவை வந்து விஷயத்தை சொல்லக்குள்ள ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்டு தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கக்குள்ள கைது க செய்யக்குள்ள திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாரு சீமானும் சாதி திருமணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது தவறான வார்த்தை கிடையாது, புழக்கத்தில் யாருக்கு ஏற்கனவே உள்ள பாட்டு பாட்டு படித்தா தப்பாங்கிறாங்க. அப்போ வழக்கு பதிவு செய்யப்படக்குள்ள திருப்பியும் இதே கோஷத்தை தான் முன்வைக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இது வந்து வேற ஒருத்தன் பாடின பாட்டு, வேற ஒரு பாடகர் பாடின பாட்டு, வேற ஒருத்தர் எழுதின பாட்டு, வேற ஒருத்தர் இசையமைத்த பாட்டு, ஏன் நாங்கள் ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி வைக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ ஒரு தப்பான விஷயங்கிறத அவங்க வந்து தெரியாமல் வேணும்னே ஒரு இது பண்ணுறாங்க. இவங்க என்னென்னா இப்படி இவங்க திட்டுற மாதிரி திட்டுவாங்க, ஆனால் இவங்க கைது செய்ய மாட்டாங்க. அதான் திமுகவோட ஸ்டாண்டு. என்னென்னா இவங்க கூட வேற ஒரு லாபி ஓடிட்டுருக்கு. இப்போ திமுகனா எல்லாரும் எல்லா கட்சிகளையும் சாஃப்ட் கார்னராக போயிட்டுருக்காங்க. அவங்க தேவைன்னா காசு ஓட்டுக்கு காசு கொடுத்தா ஜெயிச்சிருவாங்க, எதுக்கு இவங்களெல்லாம் போராட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு தேவையில்லாமல் நம்மளை அவதூறு அவதூறு கலப்புவாங்க, நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து அவர் வந்து கலைஞர் வந்து பெரிய பெரிய அளவுக்கு ஒரு ஒரு வரலாற்றில் முக்கியமான ஆளாக பதிவு செஞ்சு பார்க்குறாங்க. இப்படி பல விஷயங்களை வந்து கருணாநிதிக்கு எதிராக ஒரு பெரிய பிராண்டிங் பண்ணக்குள்ள நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியாக வந்து இழிவுபடுற நோக்கில் வந்து இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக ப பண்ணுறதையும் பார்க்க முடியுது. ஆக இவ்வளோ விஷயம் பண்ணக்கூடிய இவங்க வந்து நாம் தமிழர் மேலேயோ சீமான் மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. நாம் தமிழர் அமைப்பு அமைப்பு சார்ந்தவங்க பல இடங்களை வந்து இல்லீகலாக பண்ணுறாங்க. சமூக வந்து கடை கட்சியில் சேர்த்துருக்காங்க, பல தவறான பணத்தை வந்து திரட்டுறாங்க. ஆனால் இவங்க இதை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் என்னென்னா ஒரு ரெண்டு மூணு முக்கியமான சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. இந்த இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு ஏன் நம்ம சொல்ல வரேன்னா, அந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து ஒரு சில ஆட்கள் வந்து தலைமையை ஏற்று அங்கே இருக்கிற நூறு ஐம்பது பேரை இளைஞர்களை ஒவ்வொரு தொழில் இளைஞர்களை வெளியில் மக்கள்கிட்ட வெளியில் காட்சி எங்களுக்கு படி ஒரு பெரிய சக்தி இருக்குது, இளைஞர் பட்டாளம் இருக்குன்னு சொல்லி காமிச்சு மிஸ்யூஸ் பண்ணி காசு படிக்கிறாங்க, பல மிரட்டுறாங்க. இது இப்படி மிரட்டக்கூடிய ஆட்கள் வந்து ஃபுல் பயனையும் அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. கீழே உள்ளவங்களுக்கு எதுவும் பெரிய செய்யறதில்ல, வழக்கு பதிவு பண்ண எதுவும் பண்ணுறதில்ல. இப்படியான பல விஷயங்கள் இருக்குது. இப்போ சுரண்டுறாங்க. என்னென்னா ஒரு இளைஞர்கள் பட்டணம் வந்து ஒரு முத்துராமன் தேவன் சொன்னாலோ அல்லது வந்து அந்த நாடார் அந்த பல பல தலைவர்களை சுட்டி காட்டியோ காமராஜ் சுட்டி காட்டியோ இளைஞர்களை ஒன்று சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தன்னிச்சையாக இயல்பாக இருக்கிற அந்த உணர்வை வந்து ஜாதி உணர்வை என்ன பண்ணாங்க, தவறாக வழிநடத்தி கொண்டு போய் அவங்க மிஸ்யூஸ் பண்ணி அவங்க கூட்டம் சேர்க்கறதுக்கான கருவியை பயன்படுத்தி அவங்க அந்த இளைஞர்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் அவங்க நல்ல சிந்தனையும் கெடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா தவறான விஷயத்துக்கு வழிநடத்துகிறாங்க. இப்படி செய்கிற ஆட்கள் வந்து ஒரு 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 ஊர் இருக்குன்னா அந்த ஊரில் வந்து கும்பலாக இருக்காங்க. இந்த கும்பல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு ஆளை சுரண்டணும், அவன் வந்து நாடாராக இருக்கான்னா நாடார் ஆட்களை அனுப்பிச்சி விட்டு இந்த இந்த குழுக்களை பயன்படுத்தி அதை அரசியல் தாதி வந்து சுரண்டுறான். சரி, அவன் வந்து முக்குளத்தூராக இருந்தாலும் முக்குளத்தூர் டீம் அனுப்பிச்சி விட்டு அந்த ஆட்களை சுரண்டுறாங்க. இப்போ வேறு பிரிவு ஆட்களாக இருந்தாலும் அந்த பிரிவில் உள்ள ஆட்களை வந்து அனுப்பிச்சி விட்டு சொல்கிறாங்க. ஆக இப்படி சுரண்டக்கூடிய ஆட்கள், மிரட்டக்கூடிய ஆட்கள், ஆயுதங்களை கொண்டு மிரட்டக்கூடிய ஆட்கள், பணம் கேட்டு மிரட்டுற ஆட்கள், போதைப் பொருள், இப்போ கஞ்சா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்கிற ஆட்கள் முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஊரில் நூறு நூற்றி ஐம்பது தான் இருக்காங்க. அவங்க தான் இந்த சுற்று வட்டாரம் உள்ள பல்வேறு கிராமங்களையும் நகரங்களையும் வந்து ஆட்டி படைக்க சக்தியாக இருக்காங்க. ஆக இந்த நூற்றி ஐம்பது பேரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் அல்லது நாலஞ்சு அரசியல் கட்சி தலைவர்களை ஒரு டையை போல் சேர்ந்துக்கிட்டு சமூக விரோத செயலை தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த குறிப்பிட்ட சமூக இந்த ரெண்டு மூணு ஜாதி சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து பெரும்வாரியாக எல்லா இடத்துலையும் அடர்த்தியாக இருக்காங்க. டக்குன்னு ஒரு ஐம்பது பேர் உடனே ஆர்கனைஸ் ஆகாங்க. ஆனால் மற்ற ஒரு முதலியாரையோ அல்லது ஒரு பிராமணரையோ மற்ற எந்த சமூகத்தை டக்குன்னு ஒரு ஐம்பது பேர் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த வன்னியர், இந்த நாடார், இந்த முக்குலத்தோர் இப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து எல்லா ஊரையும் பரவலாக இருக்காங்க. டக்குன்னு ஒரு ஐம்பது பேர் ஆர்கனைஸ் ஆகிடுவாங்க. ஆக இந்த ஆர்கனைஸ் ஆகிற அந்த ஜாதி உணர்வை வச்சுக்கிட்டு முதலீடாக வச்சுக்கிட்டு அந்த ஐம்பது பேரை பற்றி கவலைப்படாமல் என்ன பண்ணாங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பத்து பேர் சேர்ந்து காவல்துறையில் காவல்துறையில் எப்படியும் ஒரு ரெண்டு அதிகாரி அந்த ஜாதி சேர்ந்த ஒர்க் பண்ணுவாங்க. கவுன்சிலர் இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, பெரிய பெரிய போஸ்டிங் இருக்காங்க. கூட்டாக இந்த சதி பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பங்கு பிரிச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக சமூக செயலில் ஈடுபடுறாங்க. இன்றைக்கி இருக்கிற பல லேண்டு விஷயங்கள் தலையிடுறது, அப்புறம் வந்து பில்டிங் கட்டக்குள்ளே போய் காசு கேட்கறது, இப்படியான விஷயங்களை வந்து பல பலரும் பண்ணிட்டு பார்க்க முடியுது. ஆக காவல்துறை இந்த விஷயங்களை தடுக்கணும். நான் ஜாதி ஜாதின்னு நம்ம திருப்பி சொல்கிறது பேர் என்னென்னா, இளைஞர்கள் தவறாக ஜாதியின் பெயரால் வழிநடத்தப்படுகிறார்கள். அந்த வழிநடத்துகிற ஆட்களை வந்து குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா ஜாதி அமைப்புக்கும் சங்கங்களுடைய ஒரு டையை வச்சுக்கிட்டு அந்த சமூக டையை வச்சுக்கிட்டு அந்தந்த ஜாதி ஆட்களை சுரண்டுறதுக்காக அந்தந்த இல குழுக்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கி ரவுடி அல்லது இதுமாதிரி கட்ட பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூறுலேருந்து முந்நூறு கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா சொத்து வச்சுருக்காங்க. பல்வேறு பேரில் இது பண்ணிருக்காங்க. அவங்க அந்த சொத்தை வந்து எழுதி வைக்கிறது கூட த மாமா பையிலோ சித்தப்பா பையிலோ வைக்கிறது இல்லை. அதுவும் வந்து பிரைவேட் ஆட்களை வந்து வைக்கிறதா பார்க்க முடியுது. சொந்த தங்கச்சி, அக்காவுக்கு, பெரியப்பா பையன், சித்தப்பா பையன் அவங்களோட வந்து பள்ளி கல்வி உதவித்தொகையோ அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டுறதோ மருத்துவமனை அனுபவிச்சு அவங்க செய்கிறத கூட அவங்க வந்து செய்கிறதுக்கு மனநிலாம தான் இருக்காங்க. ஆக இந்த சமூக விரோத கும்பலை வந்து விரைவில் வந்து காவல்துறை வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டு ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் எடுத்து அவங்க வந்து கைது செய்யணும். இந்த குழுக்களை வந்து கைது பண்ணணும். இதுக்கு பிறகு பின்னால் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளை கண்டிக்கணுங்கிற விஷயத்தை வந்து கோரிக்கை வைக்கிறேன். இந்த இந்த சீமான விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சீமான் வந்து தவறுங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவர் படத்துலேயும் இந்த வார்த்தை பயன்படுத்தி கண்டிக்கப்பட்டு அதை அதை மாற்றிருக்காரு. சாட்டி திருமணமும் இந்த வார்த்தை தப்புன்னு ஒரு வீடியோவில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஒரு டிவி ஒரு ஒரு யூடியூப்பில் வந்து பேசியிருக்காரு. தெரிஞ்சு வந்து இந்த பாட்டை எடுத்து திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணுறது, சீமானை வந்து திருப்பி ஒரு பத்து மீட்டிங்கில் வந்து சொல்கிறது, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கக்குள்ள எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பின்புலத்தெல்லாம் கண்டறிஞ்சு தான் சரி உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யுங்க, அந்த வார்த்தையை வந்து திருப்பி திருப்பி வேணும்னே பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ஒரு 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 ஆர்டரை போட்டிருக்காங்க. இந்த சண்டாளங்கிற வார்த்தை வந்து கலைஞர் கூட நம்ம இடத்துல பயன்படுத்தி தான் சொல்கிறோம். ஆனால் அந்த அது பயன்படுத்துகிற விதமும் இந்த கலைஞரை வந்து அவமானப்படுத்தணும் நோக்கத்துக்காக பயன்படுத்துகிற விதக்கும் விதங்களுக்கும் உள்ள வேறுபாடை வந்து புரிஞ்சிக்க முடியுது. இப்போ கிராமப்புறங்களில் அட சண்டால பயலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டீ கடையில் பேசக்குள்ள ஒரு ஆளை சொல்லுவாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சண்டாள சமூகம் சே சேராத ஆட்களாக இருப்பாங்க. அந்த வார்த்தை அந்த வார்த்தை ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த சண்டாளங்களை வந்து வந்து புலையன், இழிசெயல், மாடு மாடு மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க, அப்புறம் வந்து இதில் வந்து பிணம் எரிக்கக்கூடிய ஆட்கள், இப்படியான ஆட்கள் வந்து சண்டாளங்கிற வார்த்தை வந்து குறி குறி குறிக்கப்படுறது. அதாவது டிக்ஷனரியில் பார்க்க முடியுது. இன்னி இந்த சமூக வர வரலாறு மற்றும் இந்த சமூக பின்னணியெல்லாம் பார்க்கும் போல் இப்படியான ஒரு விஷயங்கள் வந்து இது பின்னாடி இருக்குது. இப்போ டீ கடையில் ஒரு ஆள் வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க அவங்க வந்து அந்த அது அது தவறு தான். ஆனாலும் அவங்க வந்து உள்நோக்கம் கிடையாது. அந்த வார்த்தை வந்து பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அவங்க வந்து அது தவறுங்கிற வார்த்தையை யாரும் சுட்டி காட்டுறது கிடையாது. சுட்டி காட்டப்பட்டால் அவங்க திருத்திப்பாங்க. ஆனால் ஒரு இயக்க தலைவர் இவ்வளோ வரலாறு படிச்சது, இவ்வளோ வரலாறு படிச்சுக்கிட்டு இவ்வளோ இவ்வளோ நீண்ட கால பாரம்பரியமிக்க ஒரு இயக்கத்தில் கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து திட்டமிட்டு கலைஞரை இழிவுபடுத்தணுங்கிற நோக்க நோக்கத்துக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்திக்க முடியுமா? கலைஞரையும் இழிவு இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இந்த இந்த சமூகத்தை உள்ளவங்களையும் இழிவுபடுத்துகிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ இன்னும் சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் ஏன் சண்டாளுங்கிற சமூகம் இருக்காமல, ஏன் கலைஞர் பேர் சொல்லி இழிவுபடுத்தின்னு சொல்லிட்டு இப்படிலாம் ஒரு டாக்கை வந்து அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம காதுக்கு வருது. ஆக இந்த சீமான் மேலே வழக்கு செய்யப்பட்ட விஷயங்கள் வந்து சரியான விஷயங்கள் தான். சீமான் மேலே சொத்து குவிப்பு, பல சொத்து குவிப்பு வந்து பல இடங்களை வந்து அபகரித்து சொத்தை சொத்து வச்சிருக்காரு, சாட்டி திருமணம் பண்ணியிருக்காரு. அப்புறம் இடும்பாவனம் கார்த்தியும் பல இடங்கள் வரி வசூல் பண்ணி பார்க்க முடியுது. அந்த பெண் பாலியல் புகாரையும் வந்து இருக்குது. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து விசாரிக்கப்பட வேணும். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒன்றரை மாத காலமாக வந்து நாகை திருவள்ளுவர் மேலே வந்து ஒரு கொலை முயற்சி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நேராக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, திட்டம் தெரிவிக்காங்கலாம் பார்க்க முடியுது, செய்திகள் ஊடகங்களை பார்க்க முடியுது. ஆனால் இது வரைக்கும் காவல்துறை வந்து வழக்கு வழக்கு பதிவு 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 செய்யலை. இதே போல் சீமான் மேலே நூற்றி முப்பது வழக்கு இருக்குது. விஜயலட்சுமி வழக்கில் எவ்வளோ பொறுமையாக நகர்த்தி கொண்டு போய் விஜயலட்சுமியே வந்து வெறுத்து போகிற அளவுக்கான ஒரு ஸ்லோவாக தான் அந்த விஷயத்தை கொண்டு போனாங்க. ஆக திமுக சீமானை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குது. ஆனால் சீமான் உள்ள ஊடுருவி இங்கே இருக்கிற பல அமைச்சர்களையும் எப்படி அண்ணாமலை ஊடுருவி ஒரு பத்து மினிஸ்டர்கிட்ட காசு வாங்கி பெரிய அளவுக்கு பணத்தை சேர்த்து இங்கே இருக்க தொழில் மிரட்டி கட்டி பணம் வச்சு எப்படி வந்து ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் அங்கே இருக்கிற அமைப்புகளும் வந்து பெரிய அளவுக்கு ஃபண்டிங், பெரிய அளவுக்கு நிதி திரட்டி கொடுத்துருக்காரோ அதே வேலையை சீமானும் இங்கே இருக்க கைக்குழுவையும் செஞ்சுட்டு தமிழ் தேசியங்கிற போர்வையில் மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை வந்து சுருட்டி பார்க்க முடியுது. ஆக திமுக ரொம்ப மெத்தனமாக இந்த விஷயம் செயல்படுது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த மயிலாப்பூரில் இந்த ஒரு நிதி நிறுவனத்தில் நடந்த மோசடி வந்து பல எலெக்ஷனப்பே இந்த விஷயம் தெரிஞ்சுது. ஆனால் அப்பயே கூட அந்த தேவநாதன் யாதவ் மேலே வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க. அவர் பிஜேபி சார்ந்த ஆள். அதுக்கு முன்னாடி வந்து ஆருத்ரா வழக்கில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் தூக்கு மாட்டி செத்துருக்காங்க. தற்கொலை நடந்திருக்கு. அதில் தற்கொலையில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க விஷயம் தெரியல. அந்த விஷயம் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாலாயிரம் கோடி ரூபா வந்து ஊழல் நடந்தும் ரொம்ப ஸ்லோவாக வந்து இந்த விஷயத்தை நகர்த்துது. அந்த வந்து அந்த ஆருத்ராவில் முக்கியமான நபர்கள் வந்து பாஜக இணைஞ்சது. அவங்களுக்கு வந்து பல ரவுடிகள் வந்து சப்போர்ட் பண்ணுது. அண்ணாமலை வந்து கட்சியில் இணைஞ்சு, அமர் சுந்தர் ரெட்டி ஆதரவு பண்ணுது. ஆனால் இப்படியான விஷயங்கள் பார்க்கும்போது திமுக காவல்துறையை தவறாக வழிநடத்துகிறது, அல்லது காவல்துறையும் அரசியலும் மொத்தமாக திமுகவை தவறான போக்கு போக்குக்கு கொண்டு செல்கிறார்கள். திமுகவுடன் கெட்ட பேர் இருப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறாங்க. ஆக இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு திமுக ஒரு குழு அமைச்சு இது போல விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு, அது அடுத்த கட்டமாக அந்த விஷயங்களை கொண்டு போகிறதுக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் உரிய முயற்சிகள் எடுக்க வேண்டும். இந்த நிலைமை போகணுன்னா எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற மாதிரி மக்கள் வந்து புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க ஒரு சூழல் உருவாகும். இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு வர சட்டமன்ற தொகுதியில் பிரதிபலிக்கும். ஏன்னா இப்போ விஜய் வேற ஒரு மாற்றுக் கட்சியை ஒரு உரு உருவாகிறாரு. விஜய்க்கு ஒரு எப்படியாவது வந்து ஒரு ஒரு முப்பது சதவீதம் வந்து ஒரு இளைஞர்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு பதினாறு சதவீதம் ஓட்டை வந்து ஓட்டு வங்கி அவருக்கு தாண்டறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதகமாக நினச்சிக்கூடாது. ஏடிஎம்கே கூட கூட அமைச்சா இம்பாக்ட் வேறு மாதிரி போகும். ஆக ஸ்டாலின் அவர்கள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்கணும். நிர்வாகத்தை சரியாக கட்டமைச்சு அதை கொண்டு போனாலே போதும். மிகப்பெரிய அளவுக்கு வேறு எதுவும் அவர் வந்து மக்கள் கவர்ற மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு தேவையில்லை. நிர்வாகத்தை சரியாக நடத்தினா போதும். இன்னிய வரைக்கும் எந்த எந்த ஒரு துறையிலும் வந்து ஊழல் ம மலிஞ்ச பாடில்லை. இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு அரசு செயல்பட வேண்டும். சீமான் மேலே அடுத்து கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யணும், தாமதிக்கக்கூடாது. சாடி திருமணம் மேலே வழக்கும், அந்த இடும்பாவனம் கார்த்தி மேலே அந்த பெண் பா பாலியல் புகார் வந்து அதை வந்து வாலண்டியராக போய் அந்த விஷயத்தை கையில் எடுத்து அந்த பெண்ணை வந்து காப்பாற்ற காப்பாற்றணும். அந்த பெண்ணுக்கு உரிய ஒரு ஒரு நீதியை பெற்று தரணும். இது வந்து அரசியல் ஈடுபட்டால் அவங்கள வந்து இந்த விஷயம்லாம் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு இது பண்ணுற வயசு தான் நிறைய இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வந்து பல தவறுகள் பண்ணுறாங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து பதிமூணு பெண்கள் சீரழிச்சதுக்கு முன்னாடி என்னன்னா அவன் அரசியலுக்குள்ளே வந்து தான் இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கான். இவ்வளோ விஷயம் தப்பிக்கிறதுக்கும் அந்த அரசியல் பின்னணி தான் காரணமாக தான் இருக்குது. ஆக அரசியல்வாதிகள் கொடுக்கப்படுற சலுகை வந்து ரொம்ப ஆபத்தானது. இந்த விஷயத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கணும். இன்றைக்கி இது ஊடகங்கள் பலரும் என்ன பண்ணாங்கன்னா இந்த பாஜக எதிர்ப்பு, இந்த சீமான் எதிர்ப்பு, இப்படிங்கிற ஒரு விஷயங்களுக்கும் அப்புறம் வந்து பல எதிர்கட்சிகள் கவு விஷயங்களை வந்து அவதூறுகளை வந்து கவுண்டர் கொடுக்கறதுக்காகவே எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இது மாதிரி பொதுவாக மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அல்லது பாதிக்கக்கூடிய தரப்பு உள்ள மக்களை வந்து அரசு கொண்டு போகிற சொல்ல சொல்லக்கூடிய ஊடகம் வந்து பெரிய அளவுக்கு இல்லைங்கிற விஷயத்த ரொம்ப வேதனை அளிக்குது. அந்த பணியை நம்ம தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஆதரவு எப்போதும் இருக்கணும். இந்த வீடியோ போன வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.